நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. காலையில் என்ன பண்ணுகிறோம் என்றால்
பிரியாணிக்கு காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
பிரியாணிக்கு காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கோமா நாம தான் இன்னைக்கு.
நான் தான் வெட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்க கண்ணு.
என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து காலையிலேருந்து ஈஸியாக செய்யணும் கஞ்சி சோறு செஞ்சாங்க. ஆனால் உப்பு போட மறந்துட்டாங்க.
உப்புலாம் போட்டேன்டா, அரை உப்புடா. அது ஒரு சிக்கன் வந்து நம்ம வந்து என்னென்னா இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம், காட்டுவோம்.
என்ன பாருங்க, உப்பு இல்லைனாலும் பரவாயில்லன்னு தின்னுட்டு இருக்கான்.
ஐயோ ஈ மொக்கிதுடா கசம். நம்ம வந்து சிக்கனில் கொஞ்சம் உப்பு தயிர் எல்லாம் போட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா மே மேக்னெட் இல்லை மேரினேட் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்.
மேக்னேட் பண்ணி வச்சிருக்கான். ஆ மேடினேட்
ஏன்னா அப்போதான் நம்ம பிரியாணியில் வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். நிறையா வந்து என்னோடய பிரியாணி டேஸ்ட் பயங்கரமான சீக்ரெட் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நாள் தான் நான் பிரியாணி போட்டிருக்கேன். அதுக்குள்ளே வந்து எனக்கு ஆர்டராக வருது. உண்மையாக சீரியஸாக எங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் சமைச்சு தரணும்னு கேட்குறாங்க. அதனால வந்து என்னுடைய சீக்ரெட்ஸில் உங்களுக்குலாம் வேணும்னா என்னுடைய வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள்.
மெம்பர்ஷிப்பில் சேருங்க.
உங்களுக்கு பிரியாணியோட டிப்ஸு, தால்ச்சாவோட டிப்ஸு, விரைவாக எப்படி சமைக்கிறது, அழகாக எப்படி டெடிகேட் பண்ணுறது எல்லாமே சொல்லித்தரேன். நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம், நெக்ஸ்ட்டு பிரியாணியை தாளிக்கிறோம். இதுதான் தேங்காய் பால் கஞ்சி சோறு, அப்புறம் சம்பால் துவையல். சிக்கன் மூடிடுவோம். வெங்காயம் எல்லாம் வெட்டணும், கத்திரிக்காயெல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. தேவையான ஜாமாக்கள், புளி ஊறுது, அடுப்பு ரெடியாக இருக்குது, சட்டி ரெடியாக இருக்குது, விறகு எல்லாம் ரெடியாக இருக்குது, தண்ணி. அப்படியே செய்கிறோம், சமைக்கிறோம். என்னடா சொல்கிற? எல்லாம் என்னடா
ஆனால் பாருங்க, திங்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு.
இறங்காது. எல்லாம் வந்து பரோட்டா, சிக்கன் கறி, நூடுல்ஸு, தோசை முறுமுறுன்னு நெய் ஊற்றி தான் இறங்கும். இது வந்து வெந்தயம், பூண்டு, தேங்காய் பால்லாம் ஊற்றி காய்ச்சின கஞ்சி. எவ்வளோ ஹெல்த்தி ஃபுட்டு. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதனால வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க, எங்கள் லோக்கலில் சுற்றி இருக்கிறவங்க, லோக்கலில் வந்து யார் இருந்தாலுமே வந்து இன்டர்வியூ வச்சு தான் ஆள் எடுக்கப்படும். சேல்ரி என்ன, எவ்வளோ நேரம் வேலை, என்னெல்லாம் வேலை அப்படிலாம் சொல்லணுன்னா நீங்கள் வந்து என் நம்பர் இருக்குது, எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வந்து தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லுவேன்.
பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே வந்து இதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து கேளுங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது என்ன, ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சு ஃபஸ்ட்டு சின்ன அடுப்பு பற்ற வச்சு தால்ச்சா தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த அடுப்பு பற்ற வச்சு அந்த சட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவர் வந்து இந்த தம்பியை வச்சுட்டு தான் நாங்கள் இன்றைக்கி இந்த வேலையை பார்க்குறோன்னு சொல்லி அவனை காட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு வழியாக இந்த விறகு அடுப்பு பற்ற வைக்கிறது நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு பெரிய டாஸ்கே இதுதான். எப்போவுமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு வந்து நிறைய பேர் நம்ம மாமி இருப்பாங்க, கடையில் உள்ள பிள்ளை இருக்கும். இன்றைக்கி யாருமே இல்லை, நானும் என் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு தான் இன்றைக்கி இந்த சமையலை செஞ்சு ஒரு சாதனையாக இதை நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் இவர் வந்து நான் பயங்கர செஃப்பாக இறங்கிட்டேன், வெங்காயம்லாம் நானே வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டு திடீர்னு பார்த்தா நான் எல்லாம் அப்படியே வெட்டுறதுக்கு ரெடி ஆவான், ஆனால் வந்து எப்படி வெட்டணும்னு மட்டும் சொல்லிக் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த அந்த மாதிரி ரொம்ப அலப்பறைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் தெரியாது, தெரியலினாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுத்துட்டு பெரிய மாஸ்டர் செஃப் மாதிரியே பயங்கரமாக பண்ணுவார். கடைசியில் அவருக்கு வெங்காயம் வெட்டுறதுக்கு தெரியாது. அப்புறமா ஒரு வழியாக அந்த வெங்காயம் சீக்கிற அந்த கட்டை இருக்கும், அது வச்சு அது வழியாக தான் வெங்காயத்தை வந்து சீச்சி அன்றைக்கி ஃபுல்லாக பிரியாணி செஞ்சது. ஒரு நாள் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கி ம நாளைக்கு மறுநாள்லேருந்து அபுக்கு வந்து உடம்பு சரியில்லாமலே போயிடுச்சு. அதுக்கு அந்த அளவுக்கு வந்து அவர் இன்றைக்கி ஒரு நாள் பண்ண ஹெல்ப்புக்கே அவர் வந்து மட்டை ஆயிட்டார் அப்படி தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப வேலை பார்த்து கொடுத்துட்டாரு நம்மளுக்கு. இந்த பசங்களை நம்பிலாம் நம்ம வந்து ஒரு வேலையில் இறங்குறோங்கிறதுலாம் வந்து பெரிய நம்ம ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. எப்படி சொல்கிறது, ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு உதவிக்கு ஒரு உதவிக்கு பதிலாக ரெண்டு எப்படி சொல்லுவாங்க, உதவி செய்கிறேன்ட்டு உபத்திரம் செஞ்சுட்டு போகிற மாதிரி அவர் ஒரு வேலைக்கு பதிலாக நம்மளுக்கு ரெண்டு வேலை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் அன்றைக்கி பொழுதும் எனக்கு இருந்துச்சு. ஆனாலும் அவங்கள வச்சுட்டு நம்ம வந்து வெற்றிகரமாக தால்ச்சாவை தாளித்து விட்டாச்சு. ஒரு பக்கம் நான் சொன்னேன், இந்த மாதிரி செஃப்பெல்லாம் வந்து கையில் வந்து அந்த துண்டு தாண்டா வச்சுருப்பாங்க, தோளில் போட்டு துண்டு வச்சுருப்பாங்க. அதனால் அந்த துண்டு கூறான்னா அதுக்கு ஒரே கிண்டல். ஆமாம், அவருக்கு கண்ணில் ஒரே தண்ணி தார தாரையாய் ஓடிக்கொண்டிருக்கிறது, என்னது கண்ணில் நீர் சுரக்கிறது அருவியாங்கிற மாதிரி அப்படி இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து பெரிய அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த சட்டியில் வந்து இந்த கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மண் சோப்பெல்லாம் தடவுறது எங்கள் ஊர் சைடு வழக்கம். இது மாதிரி உங்கள் ஊர் சைட்லலாம் என்ன வழக்கங்கள் மேற்கொள்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் சொன்னேன்ல அது மாதிரி தான் என் சின்ன பையன் வந்து இந்த கொ புதினா கொத்தமல்லியெலாம் வந்து க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இந்த வேர் இருக்கிற பகுதியோடலாம் வெட்டி போட்டுட்டான். திரும்ப அந்த வேரெல்லாம் பொறுக்கி போட்டு திரும்ப வாஷ் பண்ணி திரும்ப கழுவி எடுத்துச்சு. ஒரு பக்கம் வெங்காயம் வெட்டின காரம், இன்னொரு பக்கம் அடுப்பு வந்து எரியுது, ஆனால் ஏன் புகையுதுன்னே தெரியல. நிறைய காற்றா இருந்துச்சு. அடுப்பு எரிஞ்சு சமைக்கிற வரைக்குமே ஒரே காற்று, அடுப்பு சமையல் முடிஞ்சோன்னே காற்று நின்றுடுச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய சோதனை, பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அப்புறம் அப்துல்லோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் சர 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 சரன்னு வேலைலாம் வேகமாக ஆயிடுச்சு.
அவ்வளோதான், உப்பு போடுற வச்சு.
நம்ம வந்து சிக்கனை ஏற்கனவே சொல்லி ஊற வச்சுருந்த மாதிரி அதெல்லாம் இருந்ததுனால டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைகள்லாம் பார்த்துட்டு அரிசியெல்லாம் கழுவி போட்டு ஒரு வழியாக தம்முலேயே போட்டாச்சு பிரியாணியை. நல்லா வந்து எரிஞ்சு முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் வந்து நம்ம வெங்காய பச்சடி, முட்டை, தால்ச்சா, அழகான தால்ச்சா எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பாக்ஸ் மட்டும் பார்சல் போட்டு பாக்கி எல்லாமே கடையில் போய் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் வேணுங்கிறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதை தான் வந்து நம்ம அப்துல் வந்து பார்சல் போட்டார். ஒரு வழியாக
ஒரு வழியாக சாப்பாடுலாம் முடிச்சிருச்சு. நம்ம அனுப்பு வந்து இதுக்கு காவலுக்கு உட்கார வச்சு வச்சு காட்டுப்பா, மூஞ்ச காட்டுப்பா.
சாப்பாடு இங்கே பார்சல் இருக்குது, பிரியாணி சட்டி வீட்டில் இருக்குது. அப்புறம் இங்கே நம்ம பிரியாணி முட்டைகளோடு இருக்குது, ரோடு இருக்குது, இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, இந்த சைடு போர்டு, இந்த சைடு ஆளு. பாய் பிரியாணி எவ்வளோ பாய் சொல்லுங்க, ஒரு பிரியாணி கொடுங்க. குட்டி பையா.
அந்த குட்டி பையன் வீட்டில் வந்து சப்பலும் வாங்கிக்கிட்டாங்க. சப்பல் வாங்கிக்கிட்டு திரும்பி போகும்போது நல்ல மதிய நேரம் சாப்பாடு பசி டைமுங்கிறதுனால ஒரு ஒரு சாப்பாடு பிரியாணி பார்சலும் வாங்கிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமர் இவங்க தான். அப்புறம் அந்த பையன் வந்து ரொம்ப அப்பாவியாக நின்றுட்டு இருந்தான். அப்புறம் ஒரு வழியாக நம்ம அவங்களுக்கு வந்து சாப்பாடை கொடுத்துட்டு பாய் சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சாச்சு. நம்ம பிஸ்னஸ் மேக்னெட் அனுப் இருக்காரே, அவர் வந்து வியாபாரம் பண்ணி ரொம்ப களைச்சி போயிட்டதுனால அவருக்கு ஒரு இளநீர் பார்சல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இளநீர் குடிச்சு இளநீர் குடித்தார். இப்படி தான் நம்மளோட அந்த நாள் வந்து போய் முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்த நம்ம சில்குவார்பட்டி சிங்கம் வந்து உட்காந்து உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மறுநாள்லேருந்து எங்கள் எனக்குமே ஜுரம், அவருக்குமே ஜுரம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ நண்பர்களே. இது மாதிரி இன்னும் நிறைய பிரியாணி வீடியோக்கள் வர இருக்குது.